தலையிலேருந்து இந்த துண்டு கட்டியிருந்தேன். துண்டு கட்டிருந்து காதை வந்து ரொம்ப அறுத்து பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்னென்னா பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வயலில் வந்து அளவுக்கு அதிகமாக நிற்குது, ரொம்ப அதிகமாக நிற்குது. அதை வந்து வலிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாமடையும் திறந்துடக்கூடாது. இதுதான் வாமடை. நமக்கு வாமடையும் ஃபுல்லாக திறந்து விடாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த நாற்று பற்றினா நாற்று வந்து இவ்வளோ காடு முங்கி இருக்குது. நமக்கு இந்த விரல விடுத பாருங்க, இவ்வளோ காடு இவ்வளோ காடு முங்கி இருக்குது நாற்று. ஆனால் இது வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாமடை திறந்துங்களா தண்ணி பூரா வடிஞ்சு வரும், வயலில் தண்ணி இருக்காது. அதனால என்னென்னா இப்படி வந்து கொஞ்சம் தத்து வாமடை வைக்கணும். தத்து வாமடைன்னா என்னென்னா வாமடை வச்சுருப்போம். வாமடைக்கு மேலே ஓரளவு வயல் மட்டத்துக்கு அந்த தேவையான மட்டத்துக்கு வந்து வாமடை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நல்லா பூசி விட்டுறணும். நம்ம பூசி விட்டுருந்தது தண்ணி வந்து நிறையா வருது. அதனால் பூசி விட்டோம்னா சவுதியெல்லாம் பூசி விட்டோம்னா அது வந்து தண்ணி வந்து மண்ணை பூரா அரிச்சு எல்லா தண்ணியுமே வெளியே வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு யூரியா சாக்கு இருந்துச்சு நம்ம வயலில், இந்த கொக்குக்கு குத்தி வச்சிருந்த ஒரு கம்பில், அதில் அந்த சாக்கு எடுத்து நல்லா மடக்கி போட்டாச்சு. இது வந்து அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்துச்சுன்னா அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிட்டே இருக்கும். இதான் தத்துவாமடைங்கிறது. இது நிறையா பேருக்கு தெரியும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இப்படி தான் தத்துவாமடை வைப்போம். தண்ணி அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து தேவையான அளவுக்கு வயலில் இருக்கும். மிச்ச தண்ணி பூரா அப்படியே கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் இன்னொரு அருமையான நிலையில் பார்க்கலாம். Thank you.